இந்திய நாடாளுமன்ற தேர்தல் முடியறதுக்கு இன்னும் ஒரு கட்ட வாக்குப்பதிவு தான் மீதம் இருக்கு. இந்த சூழல்ல நடந்து முடிஞ்ச ஆறு கட்ட தேர்தலுமே பிஜேபி பலவீனம் அடைஞ்சிட்டு வருது, அது பின்னுக்கு தள்ளப்பட்டுட்டு வருது அப்படிங்கிற செய்தி தான் பரவலாக காணப்படுது. குறிப்பா பிஜேபி நம்பி இருக்கிற uttar pradesh, பீகார், மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களே பிஜேபிக்கு பெருத்த அடியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் சொல்றதை பார்க்க முடிஞ்சது. அதுல முக்கியமா பிஜேபியோட கோட்டை அப்படின்னு கருதப்படுற உத்தரப்பிரதேசத்திலே பிஜேபி அடிவாங்க அப்படிங்கறதெல்லாம் ரெகுலராகவே பேசப்பட்டுட்டு வர விஷயமா இருக்குது. பிஜேபி கிட்டத்தட்ட எழுபது சீட்டுக்கு டார்கெட் பண்ணாங்க. ஆனா போன முறை அவங்க வாங்கினா அறுபத்தி நாலு சீட்டே பெறுவாங்களா அப்படிங்கிறது இப்ப டவுட் ஆயிருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த அறுபத்தி நாலு சீட்டுக்கும் ரொம்ப கீழான எண்ணிக்கைக்கு போவாங்க அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பரக்கல பிரபாகர் ஆகட்டும், யோகேந்திர யாதவ் ஆகட்டும், இல்ல யூபியிலிருந்து ரிப்போர்ட் பண்றவங்களாகட்டும் எல்லாருமே இந்த விஷயத்தை மறுக்காம சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில உத்தரப்பிரதேசத்துல பெருவாரியான மக்களை சந்திச்சு கலாய்வு மேற்கொண்ட ஒருத்தர் யூபியில மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்க போகுது, அது மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் சாக்கு கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி the wire வெப்சைட்ல ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த கட்டுரையோட தலைப்பு கிரவுண்ட் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி the tide has turned against B J P across caste groups in India அப்படின்னு சொல்லி அந்த கட்டுரை எழுதப்பட்டிருக்கு. இந்திரசேகர் சிங் அப்படிங்கறத அந்த கட்டுரை எழுதியிருக்காரு. இவரு பிரபல செஃபாலஜிஸ்டான யோகேந்திர யாதவ் கூட மூணு நாட்கள் உத்தரப்பிரதேசத்திலே கலாய்வு மேற்கொண்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அதோட கிரவுண்ட் ரிப்போர்ட் தான் இந்த கட்டுரையில சுருக்கமா எழுதியிருக்காரு. இந்த கட்டுரை எழுதின இந்திரசேகர் சிங் பல விவசாயிகளையும் கூலி தொழிலாளிகளையும் ஆடு மாடு மேய்க்கிறவங்களையும் வேலை வாய்ப்பின் மேல கஷ்டப்படுற பல இளைஞர்களையும் சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல பார்ப்போம். லக்னோல இருந்து varanasi வரைக்கும் பிஜேபி மேற்கொண்டிருக்கிற ஒரு மஸ்குலர் நேஷனலிசம், அதாவது முரட்டுத்தனமான தேசியவாதம் அப்படிங்கறது எடுபட கிடையாது. அங்க பிஜேபி மேற்கொண்டுட்டு வர இந்துத்துவா பாலிடிக்ஸ் அங்க எடுபடல அப்படின்னு சொல்லி அங்க வாழ்வாதார பிரச்சனைகளும் விலைவாசி உயர்வும் ஒரு மிகப்பெரிய தேர்தல் பிரச்சனையா இருக்கு. அது வாக்காளர்களை பிஜேபி கிட்ட இருந்து விலக்கி india கூட்டணிக்கு அழைத்து செல்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த கட்டுரையுடைய முன்னுரை ஆரம்பிக்குது. யோகேந்திர யாதவ் இந்த கட்டுரை எழுதினவர் மற்றும் ராகுல் சாஸ்திரி ஆகிய மூணு பேரும் லக்னோல இருந்து varanasi வரைக்கும் கள நிலவரத்தை பதிவு பண்ணலாம், அங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி பயணம் மேற்கொள்றாங்க. அந்த பயணத்துல முதல்ல எடுத்த உடனே உத்தரப்பிரதேசத்தோட தலைநகரமா இருக்கிற லக்னோல போயிட்டு பேச்சு கொடுக்குறாங்க. லக்னோல தான் எல்லா துறை சார்ந்த பணிகளும் மேற்கொள்ளப்படுறதால அங்க ஊழலை பத்தி விசாரிச்சா கொஞ்சம் நல்லதா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. அதுக்காக ஒரு அலுவலரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது இங்க ஊழல் பெருகி இருக்குதான், ஆனா இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இங்க ஆர் எஸ் எஸ் கூட யார் லிங்க்ல இருக்காங்களோ அவங்கள தான் வேலைக்கு எடுத்துக்கிறாங்க, அவங்கள தான் முக்கியமான பொறுப்புகளை அப்பாயிண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் சில சாதியை சேர்ந்த தொழிலாளர்களை ஓரம் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது இந்த சிஸ்டத்துல ஒரு பெரிய ப்ராப்ளமா மாறி இருக்குது. இப்படி ஆர் எஸ் எஸ் லிங்க் மூலமா வேலைக்கு வரவங்க எல்லாமே ஓப்பனாவே ஒரு கட்சி சார்ந்து நாங்க செயல்படுவோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அதிர்ச்சிகரமான தகவலை ஒரு அலுவலர் சொன்னாருன்னு சொல்லி பதிவு பண்றாரு. அடுத்து அந்த மூணு பேர்ல ராகுல் அப்படிங்கிறவரு ஒரு இஸ்லாமிய நபர்கிட்ட பேட்டி எடுக்கிறாரு. அதுல ராம் மந்திர் வந்து எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, ஆனா ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கறது நாட்டுக்கு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து அவங்க மூணு பேரும் சேர்ந்து கங்காகஞ்ச் அப்படிங்கிற பகுதிக்கு போறாங்க. அங்க கிராம மக்கள் கிட்ட பேசியிருக்கிறாங்க. அதுல யோகேந்திர யாதவ் பிஜேபி சேர்ந்த ஒரு ஒருங்கிணைப்பாளரை சந்திச்சு சந்திச்சிருக்கிறாரு. அவருடைய பேச்சு இவங்க மூணு பேத்துக்குமே ஆச்சரியம் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. நான் பிஜேபிக்காக ஓட்டு கேட்பேன், பிஜேபிக்கு ஒர்க் பண்ணுவேன், நான் மத்தவங்களையே பிஜேபிக்காக ஓட்டு போட சொல்லுவேன், ஆனா நான் இந்த வாட்டி பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டேன். ஏன்னா மோடியோட அமித்ஷாவோட கொடுமையை தாங்க முடியல, அவங்க இந்த நாட்டை வித்துருவாங்க, அதனால என்னோட பர்சனல் ரீதியா நான் அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு கராரா சொல்லியிருக்கிறாரு. இது ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க வகையில் இருக்கு. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் மோடியை முன்னிறுத்தி ஓட்டு கேட்கறதுன்றது எங்க yogi adityanath இவங்க பின்னாடி திரியிருவாங்களோ அப்படிங்கிற பயம் பிஜேபி காரர்களுக்கு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்னாடி பார்த்திருப்போம். அதோடைய வெளிப்பாடாதான் இவரும் பேசுறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். மேலும் மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து நாட்டையே வித்துருவாங்க அப்படிங்கிற வார்த்தை பிஜேபியோட ஒருங்கிணைப்பாளர்கிட்டே இருந்து வருதுன்னா அப்போ இது போன்ற ஒரு அதிருப்தியும் பயமும் பிஜேபி காரர்கிட்ட அதிகமா இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்படுது. அடுத்து அவங்க உன்னாவு மாவட்டத்துக்கு போயிருக்கிறாங்க. அங்க பிரதமரோட வீடு கட்டும் திட்டம் மூலமா வீடு வாங்கினவங்க எல்லாமே நாங்க இப்போ மோடிக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து வெளி வரும்போது yogendra_yadav ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அது என்னன்னா, மெஜாரிட்டியான நான் டாமினேட் தலித் குரூப்ஸ், அதாவது ஆதிக்கம் செலுத்தாத தலித் மக்கள் பிஜேபி கிட்ட இருந்து india கூட்டணிக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுல அந்த கட்டுரையாளர் முக்கியமா பதிவு பண்ற விஷயம் என்னன்னா, நாங்க முதல் நாள் பயணத்தை ஆரம்பிக்கும் போது பிஜேபி உத்தரப்பிரதேசத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுலயோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயோ ஜெயிச்ச சீட்டை விட இப்ப அதிகமா ஜெயிப்பாங்களா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிச்ச அறுபத்தி நாலு சீட்டுகளை ஜெயிப்பாங்களா அப்படிங்கிற கேள்வியில தான் ஆரம்பிச்சோம். இதே கேள்வியோட தான் லக்னோ, பார்பாங்கி, மோகன்லால் கஞ்ச், உன்னாவோ அப்படின்னு பல ஊர்களுக்கு போயிருந்தோம். அந்தந்த பகுதியில் இருக்கிற கிராம மக்கள், கடைகளில் வேலை செய்யறவங்க, கடைக்காரர்கள், ரோட் சைட்ல வியாபாரம் பண்றவங்க அப்படின்னு நூத்தி ஐம்பது பேர்ல சந்திச்சிருப்போம். அந்த நூத்தி ஐம்பது பேர்ல ஒருத்தர் கூட நாங்க முன்ன வேற கட்சிக்கு ஓட்டு போட்டிருந்தோம், ஆனா நாங்க இப்ப பிஜேபி ஓட்டு போட போறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லவே கிடையாது, நாங்க அப்படிப்பட்ட ஒரு நபரை சந்திக்கவே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயம் தான் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா பிஜேபி சொல்றாங்க இல்லையா, முன்னூத்தி எழுபது சீட்டு நானூறு சீட்டு ஜெயிப்போம் அப்படின்னு, அதுக்கு எல்லாமே ஏற்கனவே ஜெயிச்ச தொகுதியை விட இப்ப அதிகமா ஜெயிக்கணும், அதுக்கு அவங்க கூடுதலான ஓட்டுகளை வாங்கணும். ஆனா இவங்க சந்திச்ச வரைக்குமே வேற கட்சி நாங்க ஓட்டு போட்டிருந்தோம், ஆனா இப்ப நாங்க புதுசா பிஜேபி ஓட்டு போட போறோம் அப்படிங்கிற வார்த்தையை யார்கிட்ட இருந்துமே கேட்க முடியல அப்படிங்கிறது எதுக்கான சமிக்கை அப்படின்னா, அவங்க முன்னூத்தி எழுபது சீட்டையோ நானூறு சீட்டையோ பெற முடியாது அப்படிங்கிற சமிக்கை தான். அதுவும் இந்த வார்த்தை யூபியில இருந்தே வரதா ரொம்ப முக்கியமானது. ஆக மொத்தம் அங்க பிஜேபி ஓட்டு கூட போறது கிடையாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்தோம். அது மட்டும் இல்லாம பிஜேபிக்கு முன்னாடி எல்லாம் யாரு ஓட்டு போட்டாங்களோ அவங்க எல்லாம் இப்போ india கூட்டணி பக்கமாவும் பகுஜன் சமாஜ் கட்சிக்கும் ஓட்டு போறதுக்கு திரும்பி இருக்கிறாங்க. அந்த மாதிரியான மக்களை தான் நாங்க அதிக பேரை சந்திச்சிருக்கிறோம் அப்படின்னு பதிவு பண்றாரு. மேலும் மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்க அப்படின்னு எங்களால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு பதிவு பண்றாரு. இதை தொடர்ந்து தான் முதல்ல பிஜேபி அவங்க ஜெயிச்ச சீட்டை விட அதிகமா ஜெயிப்பாங்களா அப்படிங்கிற கேள்வியோட ஆரம்பிச்ச இவங்க அடுத்து ஒரு மாற்றம் வருது அப்படிங்கறத உணர்றாங்க. அதுக்கு அடுத்ததான் ரெண்டாவது நாள் தொடக்கத்துல இந்த மாற்றம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற செக் பண்றதுக்காக அலகாபாத் வரைக்கும் போக முற்போட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ரெண்டாவது நாள் துவங்கும் போது ரேபரேலிக்கும் அமேதிக்கும் போறாங்க. அங்க தேக்காய் அப்படிங்கிற கிராமத்துல பெண்கள் கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அங்க விலைவாசி உயர்வின் காரணமா பெண்கள் மிகுந்த கோபத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்க பிஜேபிக்கு தான் ஓட்டு போட்டோம், ஆனா இந்த முறை நாங்க காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவோம்னு அடிச்சு சொல்றாங்க அப்படின்னு பதிவு பண்றாரு. மேலும் rahul gandhi அமேதியிலேயோ ரேபரேலியிலேயோ போட்டி போட்டா அவரு கண்டிப்பா ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அந்த மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதே மைண்ட் செட் தான் பாசி அப்படிங்கிற பகுதியிலும் வெளிப்பட்டுச்சு அப்படின்னு அந்த கட்டுரையாளர் சொல்றாரு. அங்க ஒருத்தர்கிட்ட பேசும்போது இங்க ஒவ்வொரு நாளும் வாழறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாங்க சின்னதா விவசாயம் பண்றோம், அதனால நாங்க பொழைச்சிட்டு இருக்கோம். நாங்க குடும்பத்தோட போன வாட்டி எல்லாமே பிஜேபி தான் ஓட்டு போட்டிருந்தோம். ஆனா இந்த முறை நாங்க காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவோம். ரொம்ப முக்கியமா rahul gandhi எங்க ஏரியால இருந்து போட்டி போடுறாரு, அதனால நாங்க rahul gandhi தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு அந்த நபர் சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து நாங்க பல்வேறு இடத்துக்கு போயிருந்தோம். இதன் மூலமா நாங்க அப்சர்வ் பண்ணது என்னன்னா, மக்கள் எல்லாமே வெயில பத்தி பயப்படுறாங்க, அதை விட அதிகமா பிஜேபியை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்றாரு. எங்க மோடியை பத்தி பேசினா போலீஸ்காரங்க வந்து பிடிச்சிட்டு போயிருவாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் மக்கள் பயந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. சில பேர் மோடி பத்தி எதிராக பேசுறதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னு பதிவு பண்றாரு. எங்க நாங்க மூணு பேரும் அண்டர் கிரவுண்ட் ஏஜென்ட்டுகளோ அப்படின்னு சில பேர் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்றாரு. இதன் மூலமா அவர் முக்கியமா சொல்ல வர்றது என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நான் கவர் பண்ணியிருக்கேன், ஆனா இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில ஒரு பயம் வந்ததை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு பதிவு பண்றாரு. அடுத்து பிரதாப்கர் அப்படிங்கிற பகுதியில யோகேந்திர யாதவ் ராஜ்புத் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர்கிட்ட பேசுறாரு. மக்கள் மோடி மேல இருந்த ஆர்வத்தை இழந்துட்டாங்க அப்படின்னு அந்த ராஜ்புத் சமூகத்தை சேர்ந்த நபர் சொல்லியிருக்கிறாரு. அடுத்து இவங்களுடைய பயணம் அலகாபாத்தை நோக்கி போகுது. அங்க ரெண்டாவது நாள் முடிவுல யோகேந்திர யாதவ் ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. அதாவது நான் ஒரு விவசாயியை சந்திச்சேன். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, மோடி சவுக்கிதார்னு சொல்லிக்கிறாரு, ஆனா இப்ப நாங்களே ஒரு சவுக்கிதாரா தான் இருக்கிறோம், அதாவது பாதுகாவலரா தான் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு விவசாயி கவலைப்பட்டதா சொல்றாரு. ஏன் அப்படி அவர் சொல்றாருன்னா, பல்வேறு பகுதிகளில் சுத்தி திரிகிற விலங்குகள்கிட்ட இருந்து எங்களுடைய பயிர்களை காப்பாத்துறதுக்காக இரவு முழுக்க நாங்க பாதுகாக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சுத்தி திரியும் விலங்குகள் பிரச்சனைங்கிறது அங்க பூதாகரமாயிருக்கு அப்படிங்கிறத பதிவு பண்றாங்க. மேலும் அங்க இருக்கிற பெரும்பான்மையான இளைஞர்கள்கிட்ட ஒரு நம்பிக்கையின்மை இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் வேலை வாய்ப்பின்மையும் விலைவாசி உயர்வும் தான் முக்கியமான காரணமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் பார்க்கும்போது முதல் நாள்ல ஏதோ ஒரு பக்கம் காத்து திசை மாறுது அப்படின்னு தெரிஞ்சுக்க முடிஞ்சது. ரெண்டாவது நாள்ல போகும்போது அங்க வாக்காளர்களே திசை மாறுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஆக மொத்தம் பார்க்கும்போது எழுபதுல இருந்து எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிக்கிற பாஜகவுடைய கனவு சுக்குநூறா உடைய போகுது அப்படின்னு யோகேந்திர யாதவ் அந்த மூணு நாள் பயணத்தை வச்சு சொல்லியிருக்கிறாரு. பிஜேபி கிரவுண்ட் சப்போர்ட்டை இழக்குது, மேலும் இந்த தோல்விங்கிறது எந்த அளவுக்கு கீழே போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டி இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆக மொத்தம் இந்த மூணு நாள் பயணத்தை வச்சு இவர் சொல்ல வருது என்னன்னா, நாங்க பல்வேறு சாதிகளை சேர்ந்த கிட்டத்தட்ட ஐநூறு நபர்களை சந்திச்சு பேசியிருக்கிறோம். இதன் மூலமா எங்களுக்கு தெரிய வருது என்னன்னா, அங்க பிஜேபி கிட்ட இருந்து ஒரு ஷிஃப்ட் நடக்க போகுது. அதுக்கு உதாரணமா பிராமின்கள்ல பதினஞ்சு சதவீதம் பேரு பிஜேபி கிட்ட இருந்து விலகி போறாங்க. மேலும் தாகூர் போன்ற ஆதிக்க சாதியினர் பிஜேபி விட்டு விலகி போறாங்க. ஓபிசியில் இருக்கிற உட்சாதி பிரிவினர் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் பேரு பிஜேபி கிட்ட இருந்து விலகி போறாங்க. மேலும் தலித்துகளோட ஓட்டுகள் காங்கிரஸ் பக்கமும் india கூட்டணி பக்கமும் திரும்பி இருக்கிறதா பார்க்க முடியுது. ஆக மொத்தம் அவருடைய பார்வையில பார்க்கும்போது உத்தரப்பிரதேசத்திலேயே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம், ஒரு ஷிஃப்ட் எதிர்பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலு இருந்த மோடி அலைக்கு ரொம்ப வித்தியாசமானது. மோடியும் அமித்ஷாவும் உத்தரப்பிரதேசல இருந்து வர ரிசல்ட் பார்த்து ஷாக் ஆக போறாங்க அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரை எழுதி முடிச்சிருக்கிறாரு. ஆக மொத்தம் பார்க்கும்போது நம்ம முன்னாடியே தெரிஞ்ச வரைக்கும் யூபிலேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அங்க ஆர்எஸ்எஸ் ஒர்க் பண்ணல, yogi adityanath தூக்கிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் பிஜேபி காரர்கள்கிட்டே இருக்குது. அதையும் ஒருத்தர் வெளிப்படுத்திருக்கிறாரு. அந்தந்த கேஸ்ட் ரீதியா பார்க்கும்போது அந்தந்த மக்களுக்கு விலைவாசி உயர்வும் வேலை வாய்ப்பின்மையும் மிகப்பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. ஆக ஒட்டுமொத்த சாதி ஓட்டுகளுமே பாஜகவுக்கு எதிராக திரும்பி இருக்கு. இது எல்லாமே யூபியில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறது தான் இவர் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.